கருடதேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி இன்றைக்கு ஒரு அருமையான பதிவை நாம் பார்க்க இருக்கிறோம். தென்பழனி எல்லோருக்கும் தெரிந்த முருகனுடைய திருத்தலம். இதுதான் ஆறு படை வீடுகளிலே மூன்றாவது படை வீடாக இருப்பது தென்பழனி. அதற்கடுத்து பார்த்தீர்களேயானால் சென்னையில மேற்கு பகுதியில ஒரு திருக்கோயில், அதுதான் வடபழனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த வடபழனியில் இந்த தண்டாயுதபாணியை வணங்குகிறவர்கள் தென்பழனிக்கு செல்ல முடியாத நிலையிலே வடபழனியிலே வந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்திக் கொள்ளுகின்ற ஒரு இடமாக வடபழனி அமைந்திருக்கிறது. இந்த வடபழனி தலம் உருவாகிய வரலாறு என்பது மிக சிறப்பானது. எப்படி சிறப்பானது என்று சொன்னால், எந்த ஒரு செயலையும் தொடங்குகிற பொழுது விநாயகனை வணங்கி தொடங்குவது போல இந்த வடபழனியினுடைய வரலாற்றை சொல்லுகிற பொழுது விநாயகனை வணங்கி சொல்வதுதான் சிறப்பு என்று எண்ணுகின்ற காரணத்தினால், பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே என்கிற அந்த விநாயகப் பெருமானை வணங்கி மகிழ்கிறேன். வடபழனிக்கு முன்னாலே எந்த கோயில் எந்த வடிவிலே இது இருந்தது என்பதை பற்றி நாம் சிந்திப்போமேயானால், அண்ணாசாமி என்கிற தம்பிரான் அவர்கள் சிறந்த பக்தர். முருகனிடத்திலே இடையறாத காதல் கொண்டவர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது போல முருகப்பெருமானிடத்திலே இடையறாத காதல். அப்படி இடையறாத காதல் கொண்ட அண்ணாசாமி அவர்களுக்கு வாழ்நாளிலே ஒரு துயர் வந்துற்றது. என்ன துயர் வந்துற்றது என்று பார்த்தால் வயிற்று வலி. வயிற்று வலியை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எதன் காரணத்தினால் வந்தது நமக்கு தெரியவில்லை. எப்படி தேவார பதிகத்திலே நால்வர்களில் முதல்வராக இருக்கிற திருஞான சம்பந்தர் வெப்பு நோயை ஒழித்தது போல இந்த அண்ணாசாமியினுடைய வயிற்று வலியை போக்க வேண்டும் என்று முருகனிடத்திலே அவர் இடையறாது வேண்டிக் கொள்வார். அப்படிப்பட்ட சிறந்த பக்தர். அவருக்கு ஒரு வயிற்று வலி என்று சொன்னால் எப்பொழுதுமே இறைவன் அடியார்களை சோதித்து தான் ஆட்கொள்ளுவான் என்பது நம்ம சால சிறந்த ஒன்று. அதை நாம் வழி வழியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி என்று திருஞான சம்பந்தரை சொல்லுகிற பொழுது அந்த திருஞான சம்பந்தர் போலத்தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகனை வழிபடுவதற்காக அவர் பல நாள் பல காலம் இறைவனுடைய நினைவாகவே இருக்கிறார் அண்ணாசாமி அவர்கள். ஒரு முறை தன்னுடைய வயிற்று வலி தீர்வதற்காக திருப்போரூர், திருத்தணி என்று சொல்லப்படுகிற முருகர் கோயில்களுக்கெல்லாம் அவர் செல்வார். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தன் வயிற்று வலி தீர வேண்டும் என்று இறைவனிடத்திலே செல்வார். பொதுவாகவே திருப்போர் தலம் என்பது சிதம்பர சுவாமிகளால் தோற்றுவிக்கப்பட்ட திருத்தலம். அந்த திருத்தலத்தை வணங்குகிறவர்கள் மிக அழகாக ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு இனி பேசு என்று திருப்போர் முருகனிடத்திலே சென்று வணங்கினால் நாம் உற்ற பிணி, நாம் உற்ற அந்த துன்பம் விலகும் என்ற காரணத்தினாலே திருப்போரூருக்கு செல்வார். கோபம் தணிவதற்காக, இந்த வயிற்று வலி தணிவதற்காக திருத்தணிக்கு செல்வார். இதை செல்லுகின்ற போது அவருக்கு பல இடைஞர்கள், இயற்கை இடையூறுகள் மற்றும் போக்குவரத்து சாதன இடையூறுகள் இவையெல்லாம் அவருக்கு வந்தது. அப்பொழுதெல்லாம் முருகனை நினைந்து கொண்டு வேலும் மயிலும் முருகனும் துணை என்று சொல்லி தன் வழியை கடப்பார். அப்பொழுதுதான் கடந்து கடந்து சிரமப்பட்டு திருப்போரூருக்கும் திருத்தணிக்கும் சென்று வந்து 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 பிறகு ஒரு நாள் நன்றாக உறங்குகிற பொழுது அவர் கனவிலே முருகன் வருகிறான். முருகன் தோன்றி, ஐயா அண்ணாசாமி ஐயாவே, உன்னுடைய வீட்டிலேயே நான் உனக்காகவே நான் குடியிருக்கிறேன். வீட்டிலே இருக்கிற என்னை விடுத்து இவ்வளவு அல்லல் பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு செல்கிறீர்களே என்று ஒரு அருள் வாக்கு போல அண்ணாசாமியினுடைய கனவிலே இறைவன் வந்து சொன்னதனாலே அன்றிலிருந்து ஒரு சிறிய ஓலை குடிசையை அமைத்து அந்த ஓலை குடிசையிலே முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்து பட வடிவிலேயே செய்து வணங்குகிற வழியை கொண்டார். இப்படி வணங்கி கொண்டிருக்கிற பொழுது தென்பழனி செல்ல வேண்டும் என்கிற ஆசை அவருக்கு வந்தது. அதனாலே தென்பழனிக்கு செல்லுகிறார். தென்பழனி சென்று பால தண்டாயுதபாணியை வணங்கிவிட்டு திரும்புகிற பொழுது வழியிலே ஒரு படக்கடை. அந்த படக்கடையிலே வைத்திருந்த ஒரு படம் இவருடைய உள்ளத்தை ஈர்த்தது, உள்ளம் கவர்ந்தது. அந்த படத்தின் மிக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு உணர்வு, ஒரு இழுத்தது போல, ஒரு உணர்வு விருப்பம் போல இருந்ததனாலே அந்த படத்தை வாங்கி கொண்டு தான் வந்து தன்னுடைய இல்லத்திலே ஒரு குடிசை போன்று அமைத்திருக்கிற தனி இடத்திலே இந்த முருகனை வைத்து வழிபடுகிறார். இப்படி வழிபடுகிற போது இறைவன் அவருக்குற்ற நோயையெல்லாம் போக்கி அந்த இறைவனுக்கான திருப்பணி செய்ய வேண்டும் என்கிற அந்த உன்னதமான அந்த எண்ணத்தை இறைவன் அவருடைய உள்ளத்திலே கொடுக்கிறான். அப்பொழுதுதான் அவருடைய நண்பராக இருக்கிற ரத்தனசாமி, அவருடைய வணிகர், அவர் சிறந்த வணிகர், செட்டியார் குலத்திலே பிறந்தவர், சிறந்த வணிகர். இந்த அண்ணாசாமி ரத்தனசாமி ஐயாவிடத்தில் சொல்றார், ஐயா எனக்கு வயது முதிர்ந்து விட்டது, என்னால் முடியவில்லை, இந்த திருப்பணியை நீங்கள் தொடர்ந்து ஏற்று செய்யுங்கள். அப்படி செய்தால் உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய வாழ்வு மிகவும் சிறப்பாக அமையும், முருகன் காத்து அருள் புரிவார் என்று சொன்ன உடனே முதலிலே அதை என்னுடைய வியாபாரத்துக்கிடையிலே நான் எப்படி செய்ய முடியும் என்று சொன்னபோது இருந்தாலும் முருகனுடைய அருளினாலே இறைவனுக்கு செய்கிற தொண்டாக நினைத்து ரத்தனசாமி அவர்கள் அந்த கோயிலை மிக பிரமாதமாக ஒரு செங்கல், அந்த கருங்கல் இவைகளை கொண்டு ஒரு மண்டபம் போல அமைக்கிறார். இந்த மண்டபத்தை அமைத்த பிறகு இறைவனை பால தண்டாயுதபாணியாக பிரதிஷ்டை செய்து வணங்குகிறார். 1920 தான் ராஜகோபுரம் கட்டப்பட்டது. ராஜகோபுரம் இது 19வது நூற்றாண்டிலே ஓலை குடிசை வடியிலே தொடங்கிய இந்த ஆலயம் அப்பொழுது இருந்த இடம்னா கோடம்பாக்கம். அந்த பகுதிக்கு கோடம்பாக்கம்னு பேர். அந்த கோடம்பாக்கத்தில் இருந்த அந்த பகுதி தான் 1920 ராஜகோபுரம் கட்டப்பட்டு அங்கே இறைவனை பிரதிஷ்டை செய்து அதன் பிறகுதான் அது வடபழனி என்று ஆயிற்று. ஆக அண்ணாசாமி தம்பிரானும் ரத்தனசாமி தம்பிரானும் தன்னுடைய தளராத முயற்சியினாலே இந்த கோயிலுக்கு அடிப்படை நிலைகளிலே அவர்கள் அஸ்திவாரமாக இருந்தார்கள். ரத்தனசாமிக்கு பிறகு பாக்கியலிங்கம் என்கிற ஒரு அன்பர் அந்த பணியை ஏற்பதாக இருந்தது. அவருக்கு பாக்கியம் என்று பெயர் வைத்ததே இயல்பாகவே இறைவனுக்கு தொண்டு செய்வது என்னுடைய பாக்கியம் என்று கருதியே இந்த ரத்தனசாமி அவர்கள் கொடுத்த அந்த பணியை ஏற்று பாக்கியலிங்கம் அவர்கள் மிக சிறப்பாக செய்தார்கள். இதுதான் கால அளவிலே ஆரம்பத்திலே கோடம்பாக்கத்திலே இருந்தது. ஆக இன்று கூட நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இந்த சென்னையினுடைய மேற்கு பகுதியிலே இருக்கிற இந்த ஆலயத்தினுடைய நெற்குன்றம் சாலையில், நெற்குன்றம் சாலை என்று அன்றைக்கு பெயர் நெற்குன்றம் சாலை. அந்த சாலையில் பார்த்தீங்கன்னா அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்கம் இந்த மூவர்களினுடைய சமாதி அங்கே இருக்கிறது. அந்த சமாதியை வழிபடுகிற வைபவம் இன்றைக்கும் நமக்கு இருக்கிறது. எப்பொழுது தோன்றியது? 19வது நூற்றாண்டிலே தோன்றி படிப்படியாக வளர்ந்து இந்த ஆலயம் தோற்றுவிப்பதற்கு காரணமே என்னவென்று சொன்னால், தென் பகுதியில் இருக்கின்ற பால தண்டாயுதபாணியை வேண்டிக் கொண்டு அங்கே வந்து தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற முடியாதவர்கள் அருகாமையிலே இருக்கிற சென்னையிலே இருக்கிற வடபழனி திருத்தலத்திலே இருக்கிற வடபழனி முருகனை வணங்கி தன்னுடைய வேண்டுதலை எல்லாம் அங்கே செலுத்துகிற ஒரு நிலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, வடபழனி தலத்திலே இருக்கிற அந்த மரம் இருக்கிறதே, அந்த கோயில் விருட்சம், அந்த கோயில் விருட்சம் எதுன்னா அத்தி மரம். இந்த அத்தி மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். அந்த அத்தி மரத்திலே மிக அருமையாக பார்த்தீர்களேயானால் அந்த அத்தி மரத்தை சுற்றி வலம் வருகிற பொழுது நம்மை அறியாமலே இறைவன் நம் எண்ணத்திலே வந்து பல எண்ணங்களை ஊக்குவித்து நல்லருள் புரிகிறான் என்பது அந்த அத்திமரத்திற்கே இயற்கையாக இருக்கிற உணர்வு பூர்வமான எண்ணம் மக்கள் மத்தியிலே வந்தது. எப்பொழுது பார்த்தாலும் வடபழனி ஆலயத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும். அது விழா நாளாக இருந்தாலும், மற்ற நாளாக இருந்தாலும், கிருத்திகை நாளாக இருந்தாலும், பிரதோஷ நாட்களாக இருந்தாலும், எந்த நாளாக இருந்தாலும் வடபழனியை பொறுத்தவரையில மக்கள் கூட்டம் அலைமோதும். அந்த அழகான முருகனுடைய தோற்றத்தை கண்டு அருளை பெற வேண்டும் என்றது மட்டுமல்ல, தனக்குற்ற குறைகளை போக்கிக் கொள்ள இங்க வருகிறார்கள், உடனே குறை நீங்குகிறது. அது மட்டுமல்ல, திருமண தடை இருந்தால் திருமணமாகாத பெண்டிர் அந்த மரத்தை சுற்றி வர வேண்டும். அப்படி சுற்றி வலம் வந்தால் திருமணம் நடக்கும் என்கிற ஒரு நிலை அந்த காலத்திலே இருந்தது. அதாவது இந்த திருமணம் என்பது வாழ்க்கையிலே பல நாள் கோள் தோஷங்கள் இவையெல்லாம் இருந்து இடர்பாடு தருகின்ற நிலையிலே பல திருமணங்கள் தடைபெறுகிற காரணத்தினால் அந்த தடைகளையெல்லாம் உடைத்து எறிபவன் முருகன் அல்லவா? அருணகிரி சொல்வது போல, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினேன் என்று அந்த முருகப்பெருமானுடைய வடபழனியில் இருக்கிற அந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக இருக்கிற அந்த அத்தி மரத்தை சுற்றி வர வேண்டும். சரி, திருமணம் ஆன பிறகு மகப்பேறு இல்லை என்கிற ஒரு வருத்தம் வருகிறது. பல பேருக்கு அல்ல, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினாலே அங்கே தொட்டில் கட்டி குழந்தையை தாளாட்டுவது போல திருமணமான பெண்டீர்கள் அங்கே வடபழனியாக இருக்கிற முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு அங்கே தொட்டில் கட்டி அந்த தங்களுடைய பிரார்த்தனையை, தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். இந்த வடபழனி தலம் என்பது ஒரு முக்கியமான ஒரு சிறப்புக்குரியது. என்ன சிறப்பு என்று சொன்னால், மூலவராக இருக்கிற தண்டாயுதபாணி மற்ற கருவறைகளிலே, மற்ற ஆலயங்கள் இருக்கிற கருவறையிலே இருக்கிற முருகன் போல் அல்லாது இந்த வடபழனியினுடைய கருவறையிலே முருகன் கால் அணி அணிந்து கொண்டு, பாத அணி அணிந்து கொண்டுதான் மக்களுக்கு தரிசனம் செய்கிற சிறப்பு ஒன்று உண்டு. இந்த பாத அணி அணிந்து கொள்வது என்று சொன்னால், இந்த மக்களினுடைய பாவங்களை எல்லாம், இந்த மக்களுடைய அல்லல்களை எல்லாம், இந்த மக்களுடைய இடையூறுகளை எல்லாம் என்னை பார்த்த வண்ணம் எல்லாம் என்னுடைய திருவடியினுடைய பாதத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. அதில் இருக்கிற அழுக்குகள், அவலங்கள் எல்லாம் அங்கே தங்கிவிடுகிறது என்பதை நமக்கு சொல்லாமல் சொல்வது போல முருகப்பெருமான் பாத அணிந்து கொண்டு நமக்கு காட்சி தருகிறார். இது ஒன்று. இந்த மூலவரிலே இன்று ஒரு காட்சியும் நாம் பார்க்கலாம். என்னவென்று சொன்னால், அவர் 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 கோலத்திலே வலது காலை முன்னெடுத்து நிற்பது போல, வலது காலை சற்று முன்னோக்கி நிற்பது போல இந்த உருவம் அமைந்திருக்கிறது, இந்த திருமேனி அமர்ந்திருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், ஒன்றை செயல்படுத்துகிற பொழுது விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்கிற நோக்கமுடையவர்கள் தன்னை அறியாமலேயே ஒரு இடத்திற்கு விரைவாக புறப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலிலே பேசிக் கொண்டிருந்தாலும் மனம் வேறு ஏதாவது ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் தன்னுடைய கால் வலப்பகுதி அப்படி முன்ன நிற்கும். உடனே விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விரைவாக மக்களுக்கு அருள் செய்யக்கூடிய முருகனாக, திருமுருகனாக, பால தண்டாயுதபாணியாக, சுப்பிரமணியனாக இங்கே இறைவன் காட்சியளிக்கிறார். முருகன் மிக அருமையான கோலத்தோடு காட்சி தருகிறார். அதன் பிறகுதான் வடபழனி என்பது எங்கும் எல்லா இடங்களிலும் எல்லா திசைகளுக்கும் இது வடபழனி, தென்பழனி, வடபழனி என்கிற வடக்கு தெற்கிலே இருக்கிற அந்த வடக்கை தெற்கையும் ஆட்கொள்ளுகிற இறைவனாக முருகப்பெருமான் நமக்கு பக்தர்களுக்காக எளிதில் காட்சியளிக்க வேண்டும் என்று அண்ணாமலையினுடைய உள்ளத்திலேயும் ரத்தனசாமி அவருடைய உள்ளத்திலேயும் பாக்கியலிங்கத்தினுடைய உள்ளத்திலேயும் நமக்கு எழுந்து அவர்கள் தோற்றுவித்த அந்த அருமையான ஆலயம், அந்த பாக்கியலிங்கத்தினுடைய மிக சிறப்பான செயல்பாடு இன்றைக்கு அடியவர்களுக்கெல்லாம் பாக்கியமாக இருக்கிறது. தரிசனம் செய்கிற மக்களுக்கெல்லாம் பாக்கியமாக இருக்கிறது. தன் குடும்பத்தில் தன் உள்ளத்தில் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இடையூறுகளை களைகின்ற தெய்வமாக அந்த முருகப்பெருமான் இருக்கிறார். முருகனே செந்தில் முதல்வனே என்று சொல்வது போல முருகனே வடபழனி முருகனே என்று வடபழனிக்கு வாருங்கள். அந்த முருகப்பெருமானை உள்ளன்போடு தரிசனம் செய்யுங்கள். வேண்டியது கிடைக்கும். அது காலதாமதம் இல்லாமல் விரைவாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, முருகன் ஒருவனே இந்த உலகத்தினுடைய முதல்வன். அந்த முதல்வனிடம் நீங்கள் உங்களுடைய குறைகளை வையுங்கள். வடபழனிக்கு வாருங்கள், உங்களுடைய வாட்டமெல்லாம் தீர்ப்பான் முருகன் என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்பை அளித்த உங்களுக்கு கருட தேச தொலைக்காட்சிக்கும் கருட தேசத்தினுடைய நேயர்களுக்கும் பணிவான வணக்கத்தினை சொல்லி இந்த சிறிய செய்தியை சொல்லி உங்களிடத்திலே இருந்து விடம்பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.